ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ ஃபுல் வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் கனடாவில் இருக்க பிராம்டனில் இருக்கேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து மார்னிங் எழுந்த உடனே பாருங்களேன், இன்றைக்கி சாப்பாடு தான் பண்ண போகிறேன். ஆக்சுவலி நான் எனக்கு இட்லி மாவு தோசை மாவு எல்லாமே தீர்ந்து போச்சு. மாவு இல்லாத காரணத்தினால நான் காலையிலேயே சாப்பாடே செஞ்சிடலான்னு செய்கிறேன். நான் இன்றைக்கி வந்துட்டு எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். கத்திரிக்காய், கேரட், அப்புறம் வந்து சவ் சவ், அப்புறம் என்னது, ஆ இந்த மூணு காய் தான் ஆக்சுவலி. வேறு எந்த காயும் இல்லை பெருசாக என்கிட்ட. எப்போவுமே நான் வீக்கெண்ட் வரும் டைமில் வந்து எல்லா காயும் வந்துட்டு முடிச்சிடுவேன், எப்போவுமே வாங்கிட்டு வர்றது எல்லாத்தையுமே. ஸோ அதனால் இந்த டைம் வந்து இந்த மூணு காயிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் பாருங்கள் காயெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ தான் புளியே ஊற வைக்க போகிறேன். ஸோ அதனால் நான் வந்து இதில் தண்ணி ஊற்றிட்டு சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுவேன். அது ஈஸியாக ஊறிடும். என்ன ஒன்று, இங்கே இருக்க புளி எல்லாமே நம்ம ஊர் புளி மாதிரி ஹார்டாலாம் இருக்காது. இது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்சம் பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். அதை நான் அப்படியே ஊற வச்சுக்கிறேன். அப்புறம் இன்னொன்று, பசங்களுக்கு வந்து ரசம் கூட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஏன் அப்படின்னா ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து கோல்டு வந்து சரியாகவே ஆகவே மாட்டேங்குது. ஸோ இனிமேட்டுக்கு மிளகு சீரகம்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து ரசம் இனிமேட்டுக்கு ஊட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருந்தேன். அதனால் ரசமும் கொஞ்சம் வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எழுந்ததே லேட்டு தாங்க ஆக்சுவலி. ஏன் அப்படின்னா நைட்டு வந்து பையன் தூங்கவே ரொம்ப டைம் எடுத்துட்டான். Eleven thirty eleven forty five அந்த மாதிரி டைமில் தான் தூங்கினான்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா மார்னிங் எழுந்திரிக்கிறது nine nine o'clock nine fifteen அந்த மாதிரி டைமுக்கு தான் எழுந்திரிக்கிறாங்க. அப்புறம் திரும்ப சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க. திரும்ப வந்து எனக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா மார்னிங் வந்து பசங்களை குளிக்க வைப்பேன். இல்லை அப்படின்னா ஓகே டைம் ஆயிடுச்சு twelve thirty one o'clock போல் திரும்பவும் அவங்கள வந்து சாப்பாடு ஊட்டிட்டு தூங்க வைப்பேன். ஒரு டூ ஹவர்ஸ் ஒரு த்ரீ ஹவர்ஸ் இந்த மாதிரி தூங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க தூங்குற கேப்பில் வந்துட்டு நான் ஏதாவது வேலை இருந்தால் பார்ப்பேன். இல்லை அப்படின்னா சம்டைம்ஸ் நான் கூட அவங்க கூடவே படுத்துக்கிட்டேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா தூங்குவாங்க. அப்படி இருந்து ஆஃப்டர்நூன் எழுந்திரிக்கும் போது அவங்க three thirty four o'clock தான் எழுந்திருப்பாங்க. அப்போ தான் அவங்க லஞ்சே சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு ஒரு நாள் லேட்டாக எழுந்திரிக்கிறதுனால ஒவ்வொன்றுமே ஸ்கிப் ஆகிட்டே போகுது பாருங்களேன். அதனால் நான் என்ன இப்போ டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நாளைக்கெல்லாம் சீக்கிரம் எழுப்பி விடணும் பசங்களை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறம் பாருங்கள் சாம்பார் அப்படியே ரெடி பண்ணிட்டேன். ஆக்சுவலி சாம்பார் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே வைக்கணும்னு பிளான் பண்ணி வச்சேன். சாம்பாரும் அதிகமாக வச்சுட்டேன், ரசமும் அதிகமாக வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா நான் இந்த டைம் வந்து ரெண்டு வேளைக்கு சாப்பாடே வச்சுக்க போகிறேன்.
இட்லி மாவு இல்லை, சப்போஸ் வந்து நான் அரைச்சிட்டேன் அப்படின்னா நாளைக்கு இட்லி ஊற்றிப்பேன். இன்றைக்கி அரைப்பேனா என்னென்னு தெரியல இட்லி மாவு. அதனால் ஆக்சுவலி வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் வச்சுருந்தேன். அதனாலவும் இன்னொன்று நான் கொஞ்சம் வந்து குக் பண்ணி வச்சுட்டு போகணுன்னு முடிவு பண்ணேன். சாப்பாடு செஞ்சுட்டு பசங்களை கூட்டிகிட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு அப்புறம் தான் அப்புறம் தான் நான் வந்துட்டு வெளியில் போகணும். அதனால் இப்போ சமைச்சு முடிச்சுட்டு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலுமே. காலையிலேயே ஆக்சுவலி எங்களுக்கு வந்து ஆக்சுவலி என்ன சொல்கிறது, நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே ஸ்கிப் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், லேட்டாக எழுந்திரிக்கிறதுனால. அப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுறது, இருக்கிறத வச்சு சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காயெல்லாம் போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம், சாம்பார் நல்லா தான் வரும். ஆனால் என்ன ஒன்று, நான் வந்து இப்போல்லாம் வந்து பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் கொஞ்சம் குக் பண்ணணும்னு முடிவு பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். இப்படி தான் போய்கிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, இந்த வாரம் வந்து ஷாப்பிங் போனதில் பெருசாக எதுவும் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வர முடியல. எதுவும் அங்கே காய்கறியும் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் கத்திரிக்காய், அப்புறம் என்னது சவ் சவ், அப்புறம் வந்து சுரக்காய், இந்த மாதிரி காய் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வேறு காய்கறி இல்லை இல்லாத டைம் இல்லாததுனால ஸோ அதனால் நான் அதை வச்சு இது பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து சாம்பார் வந்து கொதிச்சிட்டே இருக்குது. சைட் பை சைடு நான் வந்து ரசத்துக்கு தேவையானதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இப்போது ஒரு தக்காளி வந்து வாங்கிட்டு வந்தேன் பாருங்களேன். ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த தக்காளி. அதில் ஆஃப் கட் பண்ணி நான் போட்டாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று அந்த தக்காளி வந்து நம்ம ஊர் நாட்டு தக்காளி மாதிரி அவ்வளோ தோல் வந்து ரொம்ப தின்னாக, லைட்டாக சுடுதண்ணியில் போட்டாலே ஈஸியாக கரைஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு தக்காளி. இன்னொன்று ரேட்டும் வந்து ரோமன் தக்காளி வந்து வாங்குவோம். அந்த ரோமன் தக்காளி வந்து எல்பிக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி நைன் சென்ட் இருக்கும். இதுவே வந்துட்டு இது வந்து எவ்வளோ போட்டுருந்துச்சு அப்படின்னா ஒரு எல்பி வெறும் செவன்ட்டி சென்ட்டு தான் இருந்துச்சு. நான் அன்றைக்கி ஒன் கேஜி வாங்கிட்டு வந்தேன். ஒன் கேஜியும் ஒன் ஃபார்ட்டி நைன் சென்ட்டு தான். ஆக்சுவலி நான் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கலான்னு தான் தோணுச்சு எனக்கு. ஏன்னா ஒரு கிலோ அவ்வளோன்றது பரவாயில்லன்னு தான் தோணுச்சு. ஏன்னா மற்ற டொமேட்டோஸ் வந்து ரொம்பவே ரேட் அதிகம். அந்த டொமேட்டோ அன்றைக்கி பரவாயில்லன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ எப்போவுமே இந்த மாதிரி ரேட் பார்த்துட்டு ஒரு பொருளை வாங்குறது நமக்கு தான் பெனிஃபிட்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, வால்மார்ட்டில் எப்போவுமே ஆஃபர் போடுவாங்க. ஆஃபர் பார்த்து நம்ம ஏதாவது திங்ஸ் வாங்கினா ரொம்பவே நல்லது. இதே ஆனால் இந்தியன் மார்க்கெட்லலாம் அப்படி ஆஃபர் போட மாட்டாங்க. இங்கே வால்மார்ட்டில் வந்துட்டு ஆப் வச்சுருப்போம், அதில் வந்து செக் பண்ணிட்டு தான் வெஜிடபிள்ஸ் வாங்குவோம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் பண்ணுவோம். அப்புறம் வந்துட்டு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு, ரசமும் ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலி நான் பொரியல் எதுவும் பண்ணல. இன்னொன்று காய்கறியும் இல்லை பொரியல் பண்ணுற மாதிரி எதுவுமே. சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சு, ரசமும் ரெடி. இங்கே பாருங்களேன், ஆக்சுவலி ரசம் சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி பருப்பு தண்ணி வச்சு ரசம் பண்ணதுனால ரசம் சூப்பராகவே வந்துருந்துச்சு. முன்னாடி ஸ்டார்டிங்லலாம் எனக்கு வந்து ரசமே கரெக்டாக வராதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த டேஸ்ட்டு. இப்போல்லாம் வந்து நான் எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி நானே ஷோல்டர் தூக்கி விட்டுக்கலாம், அந்த அளவுக்கு ஓகே.
ரசம் நல்லாவே வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா ஆக்சுவலி டாலரமா போகிறேன். ஏன் அப்படின்னா என் குட்டீஸ்ங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க. அதனால நான் ஒரு திங்ஸ் வாங்க போகிறேன். ஆக்சுவலி செம்ம விண்டிங்க, பயங்கர காற்று, நான் எதிர்பார்க்கவே இல்லை. விண்டின் வெதர் செக் பண்ணிட்டு தான் வந்தேன். பட் இருந்தாலும் இவ்வளோ விண்டி நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலி லைட்டாக ட்ரிஸ்லிங் கூட இருக்குது. பயங்கர காற்று, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் பேசுறது கூட ஆக்சுவலி லவுடாக இருக்கா இல்லையா என்றது தெரியல, பார்க்கலாம். அப்புறம் இங்கே சைட்லலாம் குட்டி குட்டியாக பூ பூத்துருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன், சூப்பராக இருக்குது பார்க்கவே. இந்த எல்லோ கலர் இந்த எல்லோ கலர் பூலாம் பாருங்களேன், ஒரு மாதிரி இந்த டிஸ்டன்ஸில் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க வெதர், பார்க்க க்ளவுடியாகவும் இருக்குது, விண்டியாகவும் இருக்குது. பட் வெதர் வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. மைனஸில் இல்லாத வரையும் ஓகே தான், மைனஸாக இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இப்போ நம்ம விண்டியில் நடந்து போகும்போதே மைனஸில் போகிற ஃபீல் தான் இருக்குது இப்போதைக்கு. நான் போயிட்டு வாங்கிட்டு வீட்டில் வந்துட்டு நான் என்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் இப்போ வந்து டாலரமா வந்துட்டேன். ஆக்சுவலி உள்ளே போயிட்டு என்ன வாங்கிட்டு வரேன் அப்படின்றத வீட்டுக்கு போய் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த டாலரமாவில் ஒன் டு ஃபைவ் டாலர் வரையும் வந்து நிறைய டாய்ஸ் இருக்குங்க. ஒரு டாலர்லேருந்து ஃபைவ் டாலர் வரையும் இருக்கும். ஆக்சுவலி இன்னொரு இன்னொரு ஷாப் இருக்குது, அது வந்து டாலர் ட்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டாலர் ட்ரீயில் எப்படி இருக்கும்னா ஒரு டாலர்லேருந்து ஒரு ரெண்டு டாலர் அந்த வரையும் அந்த ரேட் ரேட்குள்ளே பொருளெல்லாம் விற்கும். இங்கே வந்துட்டு நான் பார்க்குறது ஃபஸ்ட் டைம். யூஎஸில் இருக்கும் போதெல்லாம் ஒன் டாலர் டூ டாலரில் தான் இருக்கும் அந்த கடையில். இது வந்து டாலரமா, நானே புதுசாக தான் இந்த கடையை பார்க்குறேன். இங்கே வந்து ஒன் டாலர்லேருந்து ஃபைவ் டாலர் வரையுமே எல்லா திங்ஸும் இருக்கும். இங்கே பாருங்களேன், குட்டி குட்டியாக எவ்வளோ டாய்ஸ் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கும் தெரியுமா. ஆக்சுவலி வந்துட்டு எல்லோரும் இங்கே டாலரமா வந்து ரொம்பவே யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாமே கிடைக்கும். திங்ஸுமே நல்லா தான் இருக்கும், ஒன்றும் குவாலிட்டி கம்மியாலாம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் இந்த ஷாப்பில் வந்து நைஃப் வாங்கியிருக்கேன். அந்த நைஃப் வந்துட்டு ஃபேபர் வேர், அது ஒரு பிராண்டு. ஆக்சுவலி அந்த பிராண்ட் வந்து எனக்கு இந்த ஷாப்பில் கிடச்சிச்சு. ஆக்சுவலி எனக்கு உண்மையாகவே அந்த கத்தி ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் வந்துட்டு இங்கே பாருங்களேன் எவ்வளோ டாய்ஸ் இருக்குன்னு. இந்த வந்து ஸ்விம்மிங் கிளாஸ் ஆக்சுவலி இங்கே கிட்ஸுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அது நிறைய டாய்ஸுங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடையில் இதெல்லாம் டாய்ஸுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என் பாப்பாவை கூப்பிட்டு போனால் போதும், எல்லாத்தையும் கேட்டுருவா, இது வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்கன்னு. இப்போல்லாம் பாப்பா வந்து ரொம்ப இதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி காலையில் கூட பாவம் பாப்பா வந்து என் காலில் கொலுசு போட்டு விடுங்கன்னு சொல்லி அழுதுட்டா பயங்கரமாக, செம்மையாக அழுதா, கொலுசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஊர்லேருந்து கொலுசு எடுத்துகிட்டு வரல ஆக்சுவலி. ஏன் அப்படின்னா இங்கே வந்து அடிக்கடி நம்ம ஷூ போடுற மாதிரி இருக்கும். ஷூ போடும்போது அவள் காலில் கொலுசு போட்டிருந்தா அப்படின்னா அது அவளுக்கு தான் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நான் வந்து கொலுசு எடுத்துகிட்டு வரல. இங்கே பாருங்களேன், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கார் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்களேன், எல்லாமே சூப்பராக இருக்கும். குவாலிட்டிலாம் செம்மையாகவே இருக்கும். நம்மளாம் உடச்சாதான்னு வச்சுக்கோங்களேன், அதர்வைஸ் அது ஒன்றும் பிரேக் ஆகாது. செம்மையாக இருக்கும் எல்லாமே. ஏகப்பட்ட வெரைட்டி டாய்ஸுங்க, சான்ஸே இல்லை. இங்கே நிறைய கூ என் கிட்ஸை கூட்டிகிட்டு வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போகிறவங்க யாருமே டாய்ஸ் வாங்காமல் போக முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். அங்கே பாருங்க, பட்டர்ஃப்ளைலாம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு கார்டனிங்க்கு வச்சுக்கிறதுக்காக நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டு டெக்கரேஷனுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நான் இங்கே என்ன வாங்க வந்தேன் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் வந்துட்டு நான் எப்போவுமே வந்துட்டு லிக்யூட்லாம் சில டைம் இங்கே தான் வாங்குவோன்னு வச்சுக்கோங்களேன்.
இங்கே பாருங்களேன், இதில் வந்து நம்ம கீ கொடுக்குற மாதிரி இருக்குது.
லிக்யூடு, ஸ்க்ரப்பு இந்த மாதிரி விஷயம்லாம் நான் இங்கே தான் எடுத்துப்பேன் சில டைமு.
ஆக்சுவலி இது வந்து கீ கொடுத்தோம் அப்படின்னா ஆக்சுவலி இது வந்து நல்லா இப்படி ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகி போகும் போல்.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். இங்கே ஒன் டாலர் டூ டாலரில் அந்த மாதிரி தான் இருக்கும். நான் நிறைய இங்கே தான் எடுத்துப்பேன்னு வச்சுக்கோங்களேன். சில இது வந்து சேவ் பண்ணி வச்சுப்பேன். சில திங்ஸ்லாம் வந்து பல்காக வாங்கினா நமக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில இது வாங்குவேன்.
ஆக்சுவலி நிறைய டாய்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்களேன், அதில்
சில இதெல்லாம் வந்து மாதிரி கம்மியான ஐட்டம்ஸ்லாம் இங்கே தான் வாங்குவேன். இங்கே பாருங்களேன், இந்த கேட்டர் பில்லர் சூப்பராக இருக்குது. பேட்ரி கொடுத்தா அழகாக நகர்ந்து போகும்போது ஃப்ரண்ட்டில் சூப்பராகவே இருக்குது. ஆக்சுவலி இதெல்லாம் ஒரு six month seven month baby use பண்ணுறது. இங்கே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிமெட்ரிங்க. இது வந்து மெயின் ரோட்லேயே இந்த சிமெட்ரி வச்சுருக்காங்க. நான் ஆக்சுவலி நான் ரீசெண்டாக ஒரு வீடியோஸ் பார்த்தேன். என்ன வீடியோ அப்படின்னா, ஜப்பான்லலாம் வந்து நம்ம நான் நான் நாளைக்கு சாக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து சாக போகிறேன்னா என்னை எங்கே வந்து புதைக்கணும் அந்த மாதிரி இடத்துக்கு வந்து நான் வந்து அந்த நாட்டில் வந்து காசு கொடுத்து எனக்கான இடத்துக்கு நானாகவே எல்லாத்தையும் செஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். என்னை லாஸ்ட்டாக இந்த இடத்துல தான் நீங்கள் புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நான் பே பண்ணணுன்னா அந்த இடத்த நான் வாங்கணும், முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நிறைய இருக்கான் ஜப்பானில். அந்த மாதிரி தான் யூஎஸ்லேயும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில டைம்ஸ் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. நான் கேள்விப்பட்ட வரையும் அந்த மாதிரி தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. பார்த்துக்கோங்க, இதே நம்ம ஊராக இருந்தால் எப்படி இருக்கும், எங்கேயாவது கொண்டு போய் நம்மளை தூக்கி போட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஊரில் பாருங்கள், தனக்குன்னு ஒரு இடம் வந்து நம்மளே ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கிடணும். அதுக்கு நம்ம வந்து அமௌண்ட்டெல்லாம் கட்டணும்.
ஆதி, அம்மா உனக்கு கிஃப்ட் வச்சிருக்கேன், இங்க வா. ஆதிரன்.
இங்க வந்து உட்காருமா, இங்க உட்கார், தம்பி காமிக்கலாம். ஆதி ஆதி இங்க பாரு, அம்மா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. வா வா, இங்க வா, இங்க வா, காமிக்கிறேன். அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடு தரேன். இதை மட்டும் தர மாட்டான், ஓடி போயிடுவான். இங்க வா, உனக்கு தரேன் வா.
என்ன முத்தம்னா காட்டாம முத்தம் கேட்டாரு.
ஆதி இங்க பாரு, ஆதி இங்க பாரு. ம் ஏய் இங்க பாரு, என்னது இது? ஆதி என்ன ஆதி? இங்க வா, அந்தா. ஏய் இந்தா. ஆதினி பாத்தியா, அப்படியே பாருங்க, அப்படியே மாத்திட்டா பாத்துக்குங்க. என் பொண்ணு விவரம், புது பொம்மையை வாங்கிட்டாவ, அப்படியே பழைய பொம்மையை இவனுக்கு கொடுத்துட்டா. நீ தரமாற்ற தம்பிக்குன்னு தான் பாப்பா அதை போய் இவ்வளோ காத்தடிக்குது, பயங்கர காத்து. என் தலையெல்லாம் பாரு எப்படி இருக்குன்னு. அவனுக்கு நடந்து போய் வாங்கிட்டு வந்து தரேன். ஆ என் அஞ்சு நிமிஷம் தம்பிக்கு தெரியாது விளையாடுறதுக்கு, தரமாட்டல்ல, கொடுக்கணும் தானே தம்பிக்கு. இனிமேட்லாம் உனக்குலாம் ஷேரிங் is கேரிங்னு சொல்லி கொடுக்கணும் போல. ஆ தம்பிக்கு தரணும் தானே, என்ன டைம் வச்சிருந்தாலும். இங்க வா ஆதி, இங்க வா, உனக்கு அம்மா சீஸ் ரேட் தரேன். இங்க வா, இங்க பா, இங்க பா. அது வேணா வச்சுட்டு வா, அம்மா ஓபன் பண்ணி தரேன். இங்க வா, குடு பாப்பா. ஆதி வச்சுக்கோ, இதானே கேட்டேன். இங்க கூட ஆதி, ஓபன் பண்ணி தரலாம். இங்க கொடு. இனிமேட்டுக்கு ஆதி கேட்டானா கொடுக்கணும் சரியா? ஆ ஒவ்வொரு பொம்மையும் போயிட்டு ரெண்டு ரெண்டாலாம் வாங்கிட்டு வர முடியாது. ஆ தம்பி கொடுக்கணும் எப்பவுமே. நீ கொஞ்ச நேரம் விளையாடுனா தம்பி கொஞ்ச நேரம் கொடுக்கணும். ஓகே ஓகே சொல்லும் போது தான் ஓகே சொல்றாய். ஓ அப்பயும் அதே கலரே பார்த்து வாங்கிட்டு இருந்தேன். எங்க அதே கலர் இல்லாம வேற கலர் கொடுத்தா அழுவானான்னு சொல்லிட்டு இப்ப கண்டுக்கவே இல்லை பையன், ஓடி போயிட்டான் பாருங்களேன். ஆதி வா, இந்தா.
ஈவினிங் வந்துட்டு பாப்கார்ன் தாங்க பொரிச்சோம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எதுவுமே பண்ணலை. ஸோ இதை சாப்பிட்லாம் போல் தோணுச்சு போல், அதனால் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சு சாப்பிட்றோம். பாப்பா வந்து அப்பப்போ லைட்டாக ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கிட்டான். தம்பி அந்த மாதிரி லைட்டாக எடுத்து வச்சான். தம்பி வந்து தொட மாட்டார், அவருக்கு வந்து கையில் எதுவுமே ஒட்டக்கூடாது, நம்ம ஊட்டி விட்டால் சாப்பிடுவார் வேணா, அந்த மாதிரி ஆள். பாப்பா இப்போ தான் லைட்டாக எதுவாக இருந்தாலும் கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்கா. சாப்பிட்டா நல்லது தான். இது சாப்பிட்டா நல்லதுன்னு நான் சொல்ல மாட்டேன். மற்ற எதுவுமே வந்து விரும்பி சாப்பிட மாட்றாங்க. மற்ற எல்லாத்துமே சாப்பாடு ஐட்டம்ஸ்னு வச்சுக்கோங்களேன், விரும்பி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், பசங்க ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து ஒவ்வொன்றும் நானாக திணிச்சு ஊட்டி விட வேண்டியதாக இருக்குது இல்லையா, அதனால் இப்படி தான் ஈவினிங் லைட்டாக படம் பார்த்துக்கிட்டே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் வந்து நைட் டைம் வந்துடுச்சு.
ஆ ட்ரெஸ் போட்டிருக்க தானே, பேண்ட் போட்டிருக்க தானே?
தம்பி பாருங்கள் பாட்டு சொல்லுவான் இப்போது.
ஆ நாளைக்கு குளிச்சுட்டு தான் அடுத்த பேண்ட் போடணும். Okay?
Okay.
Yeah. Johnny Johnny eating sugar, telling lies, open your mouth.
Papa. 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 Uh-uh.
அம்மா கேளு.
Jenny, Jenny.
Yes papa, no papa, no papa.
T T T. T T. T T.
ஆ ஆ ஆ.
Jenny, Jenny.
சரி சரி, ஓகே விடு. கலரையே நம்ம இந்த ஒரு பாட்டே பாடினா நம்மளை கழுவி ஊற்றுருவாங்க.
Jenny, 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 Jenny.
ஆதி ஏ, சரி ஓகே, ஏபிசிடி சொல்லு. ஏ ஏ B, நீ சொல்லு.
B B B B B B B B.
ஏ.
B B B
சரி ஓகே, ஒன் டூ த்ரீ சொல்லு.
B B B B.
சரி ஓகே, சண்டே மண்டே சொல்லு.
B B B B.
Sunday ஆதி, சண்டே.
B B B B.
நீ சொன்னாதான் அம்மா எடுத்து தருவேன். இதை எடுத்து விளையாடு. சண்டே.
B B.
சரி சண்டே சொல்லு. சண்டே சொல்லுப்பா. Sunday, Monday, Tuesday, Tuesday. Okay, கை கட்டினது போதும், சொல்லு. டியூஸ்டே, வெனஸ்டே, திரும்பி நின்னு சொல்லு. ஆ, கை கட்டு, கை கட்டு, அம்மா சொல்கிறாங்க. ஆ சரி எடு. சண்டே எங்க? அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பொம்மையை கையில் எடு. சரி, தமிழ் மாதங்கள் சொல்லலாமா? சித்திரை, வைகாசி. சொல்லுப்பா. வைகாசி. நீ இடிக்கல, அம்மா தான் ஓகே எடுத்துருன்னு சொல்லிட்டேன்ல. ஓகே, அம்மா தொடச்சிட்டேன். சரி சொல்லு. சித்திரை சொல்லு ஆதி. சித்திரை ஆதி. சரி நீ சொல்லு ஆதி. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, பங்குனி. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. தை சொல்லுப்பா. தை, மாசி, பங்குனி. அவ்வளோதான். டிவி ஆன் பண்ணிட்டாரு எங்கள் ராஜா. இனிமேல் சொல்ல மாட்டார்.